ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் எமோஷனலான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். காவேரி வீட்டில் இருக்கவங்க பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அந்த நேரத்தில் குமரன் வந்து அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேணாம், நம்ம கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க. கங்காவும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. எல்லாரும் மாறி மாறி பேசும்போது சாரதா ஒரு கட்டத்தில் கோவப்படுறாங்க. என்ன அப்படி மாற்றிலாம் பேசுறீங்க, சாமானுங்களாம் அனுப்பி விட்டாச்சு அப்படின்னு சொல்லும்போது இப்போ குமரன் வந்து சாமானுங்களாம் நான் நம்ம டைலர் கடையில் தான் வச்சிருக்கேன், நம்ம இங்கேயே ஒரு வீடு பார்த்து இருந்து அதுக்கப்புறம் நம்ம இங்கேயே இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல சாரதா கோவப்பட்டாலும் அதுக்கப்புறம் ஒத்துக்கிறாங்க. இப்போ வீட்டெல்லாம் பூட்டி சாவி கொண்டு போய் குமரன் கொடுத்துட்டு வரலான்னு பார்க்கும்போது இப்போ காவேரி வந்து நான் போய் சாவி கொடுத்துட்டு தாத்தா கிட்டலாம் சொல்லிட்டு வந்துடுறேன்னு கேட்குறாங்க. முதல்ல எல்லாரும் வேணான்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் எல்லாம் பேசி சா காவேரி கிட்ட வந்து சாவியை கொடுத்துட்றாங்க. காவேரியும் அந்த சாவியை வாங்கிட்டு அப்படியே ரொம்ப சோகமாக நடந்து போகிறாங்க. நான் எதுவும் அழுதுறக்கூடாது, கரெக்டாக போய் சாவியை கொடுத்துட்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே காவேரியை பார்த்ததுமே தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டு கூப்பிடுறாரு, வாமா வந்துட்டியா அப்படின்னு. பாட்டியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் காவேரி எதுவும் சொல்லாமே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குற விஷப்பாட்டல் ராகினி வந்து ரொம்பவுமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஐயோ வந்துட்டாங்களே அப்படின்ட்டு என்ன பண்ணி கிளப்புறது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொளுத்தி போடுறாங்க. இருந்தாலும் தாத்தாவும் பாட்டியும் ராகினியை நல்லா பேசி விட்டுறாங்க. இப்போ காவேரி கிட்ட வந்து விஜய் போய் பாருமா மாடியில் தான் இருக்கான்னு சொல்லும்போது காவேரி தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இவ்வளோ லேட்டாச்சு இன்னும் வரலையே, போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நர்மதா கிட்ட சொல்லும்போது இப்போ கங்கா இருந்துட்டு இல்லை தாத்தா பாட்டி கிட்ட சொல்லிட்டு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளார பார்த்தா நிவினும் கார் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரமாக சொல்லிட்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தா விஜய் போய் நான் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி பாட்டி மாடிக்கு போகிறாங்க. விஜய் தூங்கிக்கிட்டு இருக்காரு, ரொம்பவுமே சோகமாக தான் இருக்காரு. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா காவேரி என் கூட இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொல்லும்போது கரெக்டாக தான் சொல்லியிருக்கா, உன் பொண்டாட்டி கீழே தான் இருக்கா வந்து பாரு அப்படின்னு சொல்லும்போது விஜய் ரொம்ப சந்தோஷமாக எந்திரிச்சு அப்படியே ஒடியாடுறாரு. பாட்டியும் கூடயே வராங்க. இப்போ கீழே இறங்கி வந்ததுமே காவேரியை பார்த்ததுமே அப்படியே கண்ணிலலாம் அந்த கண் தண்ணி அப்படியே ததும்புது. அப்படியே பா அப்படியே ரொம்ப ஆசையாக பார்த்துட்டு இருக்காரு. காவேரியும் விஜயை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிறத பார்க்குற மென்டல் ராகினி இவங்க ரெண்டு பேரும் பார்க்கறத பார்த்தா ஆயிரம் வெண்ணிலா வந்தாலும் இவங்களை பிரிக்க முடியாதாட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மைதான் அது. உண்மையான காதலை யாரும் பிரிக்கவே முடியாதுங்கிறது தெரிஞ்சது தான். அதே போல் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் மனசுக்கே புரியல, பிடிக்கல. என்னன்னு பார்த்தா காவேரியும் விஜய் கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, விஜயும் காவேரி கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பேருமே மனசுக்குள்ளார பேசிக்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் என்னை ஒரு தடவையாவது விஜய் காவேரி இங்கே போயிடாதன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனையோ தடவை விஜய் சொல்லிட்டாரு, இப்போ என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்கன்னு தெரியல. உண்மையாக லவ் பண்ணுறவங்களுக்குள்ளார எப்படி ஈகோ இருக்குங்கிறது தான் ஒன்றுமே எனக்கு புரியல. இப்போ இந்த பக்கத்து பார்த்தா விஜய் இருந்துட்டு காவேரி நீ பேச மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா காவேரி கையை நீட்டி சாவியை கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே எல்லாத்துக்கும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. ராகினி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீட்டு சாவி கொடுத்துட்டு போகிறதுக்கு தான் நான் வந்தேன், நாங்கள் கிளம்புறோம், உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கத்து விஜய் வந்து என்னை அவாய்ட் பண்ணி பேசுறியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு அப்படியே மனசுக்குள்ளார பேசிக்கிறாரு. காவேரி ஒரு பக்கத்து மனசுக்குள்ளார பேசுகிறாங்க. மற்றவங்கெல்லாம் அதிர்ச்சியில் இருந்தாலும் ராகினி அப்படியே சந்தோஷத்தில் இருக்காங்க. இப்போ தாத்தா எல்லாம் ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.